Thani Oruvan YouTube channel நேயர்களுக்கு ஹாய்.
எந்தவிதமான எதிர்பார்ப்புகளுமின்றி தனது அணிக்காக பந்து வீசிய இளம் புயல் இன்று உலகளவில் பிரபலமாகியுள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ஹொரவபொத்தான பிரதேசத்திலே பத்தாவ எனும் கிராமத்தில் பிறந்த பதினான்கு வயதுகளேயான மொஹமட் பைனாஸ் என்பவர் மென்பந்து கிரிக்கெட் சுற்று போட்டியிலே malingaவை போன்று பந்து வீசியதில் இன்று உலகளவிலே பிரபலமாகியுள்ளார். இவர் பந்து வீசும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்திலே வைரலாகிய நிலையில் உலகின் தலை சிறந்த பந்து வீச்சாளராக திகழ்ந்து இலங்கை கிரிக்கெட்டை உலக அரங்கிலே உயர்த்தி காட்டிய லசித் மலிங்கவும் அந்த பந்து வீச்சு வீடியோக்களை தனது பேஸ்புக் பக்கத்திலே பதிவிட்டதன் ஊடாக உலகம் பூராகவும் இந்த பதினான்கு வயதுகளையுடைய மொஹமட் பைனாஸ் என்பவர் பிரபலமாகியுள்ளார். இவர் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கை அனுராதபுரம் மாவட்டத்திலே ஹொரவபொத்தான பிரதேசத்தில் பத்தாவ எனும் கிராமத்திலே மொஹமட் பைனாஸ் எனும் பதினான்கு வயதுகளையுடைய மாணவன் வசித்து வருகின்றார். ஹொரவபொத்தான வீரச்சோலை மகா வித்தியாலயத்தில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வரும் மொஹமட் பைனாஸ் என்பவர் கிரிக்கெட்டிலே மிக ஆர்வம் கொண்ட ஒரு வீரராக காணப்படுகின்றார். இவர் அண்மையில் ஹமாஸ் விளையாட்டுக் கழகத்திற்காக ஒரு மென்பந்து கிரிக்கெட் சுற்று போட்டியில் சிறந்த முறையில் பந்து வீசியிருந்தார். அவருடைய பந்து வீச்சுக்கள் சமூக வலைத்தளத்திலே அதிக அளவில் பகிரப்பட்டதுடன் அதிகமானவர்களால் பேசப்பட்டது. இந்த நிலையில் இவருடைய பந்து வீச்சு லசித் மலிங்கவின் பந்து வீச்சை ஒத்ததாக மிகச் சிறந்த பந்து வீச்சாக காணப்பட்டது. இந்த வீடியோ பதிவுகள் சமூக வலைத்தளத்தில் வைரலாகிய நிலையில் லசித் மலிங்கவும் தனது பேஸ்புக் பக்கத்திலே பதிவிட்டிருந்தார். இதனூடாக மொஹமட் பைனாஸ் என்பவர் மென்பந்து கிரிக்கெட்டையும் கடந்து இலங்கை மட்டுமல்லாது உலகம் பூராகவும் பிரபலம் அடைந்திருந்தார். எனவே ஹொரவபொத்தான பத்தாவ கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக பிறந்த மொஹமட் பைனாஸ் தற்பொழுது மென்பந்து கிரிக்கெட்டிலே சிறந்த பந்து வீச்சாளராக காணப்படுகின்றார். இவருடைய பந்து வீச்சு லசித் மலிங்கவை போன்று காணப்படுவதுடன் இவர் இடது கை பந்து வீச்சாளராகவும் காணப்படுகின்றார். என்றாலும் இவ்வாறான சிறுவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்குமாக இருந்தால் நாளை இலங்கை கிரிக்கெட்டை மாத்திரமன்றி உலக கிரிக்கெட் அரங்கிலும் பிரபலமான ஒரு கிரிக்கெட் வீரராக இன்னொரு லசித் மாலிங்கவாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். என்றாலும் சரியான விளையாட்டு பயிற்சிகளை பெறுவதற்கு, சிறந்த ஒரு கழகத்திலே இணைந்து விளையாடுவதற்கு, அதே போன்று விளையாட்டுடன் இணைந்து கல்வியை தொடர்வதற்கான சிறந்த பாடசாலை ஒன்றிலே இவ்வாறானவர்கள் இணைவார்களாக இருந்தால் இவர்களுக்கான சிறந்த எதிர்காலம் இலங்கையில் காணப்படும். அதே போன்று சிறுபான்மை இனத்திலிருந்து சிறந்ததொரு கிரிக்கெட் வீரர், சிறந்ததொரு பந்து வீச்சாளர் உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இவருடைய லட்சியம் சிறந்ததொரு கிரிக்கெட் வீரராக லசித் மாலிங்கவை போன்று வர வேண்டும் என்பதே இவருடைய எதிர்பார்ப்பு என முகமது ஃபைனாஸும் அதே போன்று அவருடைய தந்தை முகமது ஃபலீல் என்பவரும் குறிப்பிட்டிருந்தார். எனவே முடியுமானவர்கள் இவருக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதன் ஊடாக நாளை இலங்கை கிரிக்கெட்டும் இன்னொரு லசித் மாலிங்கவை அதிலும் இடது கை பந்து வீச்சாளராக இலங்கையில் உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த வீடியோ பார்த்து தனியொருவன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவரும் மனமார்ந்த நன்றிகள். எதிர்காலத்தில் சிறந்த கிரிக்கெட் வீரனாக நாம் வருவதற்கு உங்கள் அனைவரின் பேராதரவையும் எதிர்பார்த்தவனாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.